எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்த டெட் எக்ஸாம் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பத்தாம் வகுப்பு தமிழ் பாடம் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன், நான் ஒவ்வொரு மூணு லெசன் முடிஞ்ச பிறகு ஒரு டெஸ்ட் வைப்பேன் நான் சொல்லியிருக்கேன். இப்போ நமக்கு பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் மூணு லெசன் முடிய போகுது. இன்னும் ஒரு டூ டேஸில் தேர்ட் லெசனே முடிச்சிருவேன். அதுக்கு பிறகு டெஸ்ட்டு வந்து எப்படி அட்டன் பண்ணணும், உங்களுக்கு கொஷின் எப்படி வரும், நீங்கள் அந்த ஆன்சர் எழுதி எனக்கு எப்படி அனுப்பணும், எவ்வளோ மார்க் கொஷின், எவ்வளோ நேரம் டைம், இதெல்லாம் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து டெட் எக்ஸாம் கிளாஸ் நம்ம கிளாஸை ஜாயின் எல்லாரும் டெஸ்ட்டை மட்டும் கம்பல்சரி அட்டன் பண்ணிடுங்க. நம்ம வந்து டெஸ்ட்டு வந்து எந்த அளவுக்கு நிறையா டெஸ்ட்டை எழுதுகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வின் பண்ணுறதுக்கு ரொம்ப வாய்ப்பு நல்லாயிருக்கும். சரிங்களா? ஸோ டெஸ்ட்டை மட்டும் எல்லாரும் அட்டன் பண்ணிடுங்க. இப்போ நான் அதை பற்றி டீட்டெயிலாக சொல்கிறதுக்கு முன்னாடி நம்முடைய கிளாஸில் இந்த டெட் எக்ஸாம் கிளாஸில் புதுசாக ஜாயின் பண்ணுறதுக்கு நிறைய பேர் கால் பண்ணுறீங்க. நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்முடைய கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணலாம் சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுறேன். இப்போ நம்ம கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பதினேழாம் தேதியிலேருந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ நான் புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் நடந்த அந்த பழைய நோட்ஸை நான் உங்களுக்கு சேர்த்து அனுப்பிச்சிருவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட்டு வந்து தேர்வு எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி, பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதிமூணாம் தேதி, அதாவது வர்ற ஞாயிறு போய் அடுத்த ஞாயிறு தான் உங்களுக்கு டெஸ்ட்டு. ஏன்னா தேர்ட் லெசன் வந்து இன்னொரு டூ டேஸில் நான் முடிச்சிருவேன். எப்போ டெஸ்ட்னா அதாவது சண்டே வந்து ஏழு மணிக்கு, இரவு ஏழு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அந்த கொஷின் அனுப்பிச்சிருவேன். சரிங்களா? அதாவது அந்த டெஸ்ட்டுக்கான கொஷின் அனுப்பிச்சிருவேன். அந்த கொஷின் எவ்வளோ மார்க் இருக்கும் அதை பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ வந்து கவனிச்சுங்க, பதிமூணாம் தேதி தேர்வு நட மாடல் மாடல் தேர்வு நடக்குது. ஏழு மணிக்கு, ஞாயிறு இரவு ஏழு மணிக்கு உங்களுக்கு கொஷின் வந்துடும். இப்போ பாருங்க, இயல் ஒன்னுல இருந்து ஒரு பத்து கொஷின் எடுப்பேன், இயல் டூல இருந்து ஒரு பத்து கொஷின் எடுப்பேன், இயல் த்ரீல இருந்து ஒரு பத்து கொஷின் எடுப்பேன். சரிங்களா? மொத்தம் முப்பது கொஷின். உங்களுக்கு டைம் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம். சரிங்களா? ஒவ்வொரு பாடத்திலிருந்தும் பத்து கொஷின் எடுக்கிறேன். உங்களுக்கு டைம் வந்து பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம். இந்த டெஸ்ட்டை நீங்கள் எப்படி எனக்கு அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கவனிச்சுங்க. இப்போ அந்த கொஷின் உங்களுக்கு அனுப்பிச்ச பிறகு நீங்கள் எப்படி எழுத அனுப்பணும்னா பாருங்க, இப்போ ஆன்சர் ஒன், அதுக்கு ஆ தான் ஆன்சர்னா ஆன் போட்டு ஆன்சர் மட்டும் எழுதுங்க. அடுத்த கொஸ்டின் நம்பர் டூ, அதுக்கு ஈ தான் ஆன்சர்னா ஈன்னு போட்டு ஆன்சர் மட்டும் எழுதுங்க. இப்படி முப்பது கொஷினுக்கும் ஆன்சரை மட்டும் எழுதி அந்த பேப்பரை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சென்ட் பண்ணிடுங்க. நல்லா யோசிச்சிட்டீங்களா? ஆன்சர் மட்டும் ஒன்றுன்னு போட்டு அதுக்கான ஆன்சர் ஆனா அந்த அந்த என்ன ஆன்சர் அதை மட்டும் எழுதிட்டு முப்பது கொஷின் எழுதி அந்த கொஷின் ஆன்சர் ஆன்சர் ஷீட்டை வந்து எனக்கு பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிருங்க. நான் வந்து நீங்கள் முப்பதுக்கு எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அதை அதை திருத்தி நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருவேன். ஸோ இதுதான் டைம். சரிங்களா? டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் எடுத்துங்க. இப்போ நம்ம அரை மணி நேரம் அரை மணி நேரம் முப்பது கொஷின் ப்ராக்டிஸ் பண்ணால் தான் அந்த டெட் எக்ஸாமில் அந்த குறிப்பிட்ட டயத்தில் நம்ம முடிக்க முடியும். சரிங்களா? சரிங்க சார், இப்போ சண்டே வந்து என்னால் அந்த டைமில் டெஸ்ட்டை அட்டன் பண்ண முடிய முடியலை அப்படின்றவங்க அடுத்த நாள் அட்டன் பண்ணிடுங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த டெஸ்ட் நான் உங்களுக்கு வைக்கிறது உங்களுக்காகத்தான். சண்டே ஒர்க் இருக்குது, இல்லை நான் அன்றைக்கி படிக்கலை அப்படின்னா அடுத்த நாள் எடுத்துக்கங்க, இல்லை அதுக்கு அடுத்த நாள் ரெண்டு நாள் மட்டும் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கங்க. படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. சும்மா நான் சொன்னேன்றதுக்காக நீ டெஸ்ட் அட்டன் பண்ண வேண்டாம். நல்லா படிச்சுட்டு நம்மளால எவ்வளோ கரெக்டாக வருது, எவ்வளோ மார்க் வந்தாலும் சரி, எவ்வளோ தப்பு வந்தாலும் சரி, எவ்வளோ ரைட் வந்தாலும் சரி, அதை பற்றி யோசிக்காதீங்க. நம்ம எவ்வளோ படிச்சிருக்கோம், எப்படி ஆன்சர் எழுதுறோம், சரிங்களா? அதனால வந்து சண்டே உங்களால் எழுத முடியல, மறுநாள் எழுதுங்க, அதுக்கு அடுத்து மறுநாள் எழுதுங்க. ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு நாள் மட்டும் டைம் எடுத்துக்கங்க, முடியாதவங்க மட்டும், சரிங்களா? அதுக்குள்ளே எனக்கு அனுப்பிச்சிருங்க. டெஸ்ட்டு மட்டும் யாரும் அட்டன் பண்ணாமல் இருக்க வேண்டாம், சரிங்களா? ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.